தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஜாஃபர் சாதிக் என்ற நபரினுடைய அந்த போதைப் பொருள் நெட்வொர்க் இருக்கு இல்லையா, அது தொடர்பான சில புதிய தகவல்கள் இன்று வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். இந்த போதை மருந்து கும்பல் தொடர்பாக நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோல நாம சொல்லியிருப்போம், வெளிநாடுகளிலிருந்து தான் இந்த போதைப் பொருளுக்கான அந்த மூலப்பொருள் இறக்குமதி செய்யப்படுகிறது. குறிப்பாக ஈரானிலிருந்து தான் அதிகமாக இந்தியாவுக்குள்ள நுழையுது. ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளிலிருந்து போதைப் பொருட்கள் அதிகமா இந்தியாவுக்குள்ள நுழையுது. உலகம் முழுவதும் வந்து அவங்க போதைப் பொருளை அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஈரான், ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்த பல்வேறு போதைப் பொருள் கும்பல்கள். அதற்கு அடுத்தபடியாக இந்த அரேபியன் கண்ட்ரிஸ்க்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா அதிகமா போதைப் பொருள் வந்து பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதி, போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பகுதியாக இருப்பது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கண்டம். இந்த ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளிலுமே வந்து இந்த போதை மருந்து அப்படிங்கிறது சர்வ சாதாரணமாக இருக்கும். சினிமாவுல கூட காட்டியிருப்பாங்க. நம்ம ஊர் சினிமாவுல கூட போதை மருந்து கும்பல் அப்படின்னா அதோட நெட்வொர்க்கு ஹெட் வந்து ஆப்பிரிக்கால இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இப்போ இதை ஏன் வந்து பேசுறேன், ஆப்பிரிக்காவை ஏன் உள்ள இழுக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜாஃபர் சாதிக்கிற்கும் ஆப்பிரிக்காவிற்கும் தொடர்பு இருக்கிறது. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கு ஜாஃபர் சாதிக் சென்று வந்திருக்கிறார். அவர் மட்டும் இல்ல, இந்த ஜாஃபர் சாதிக்கோடு சேர்ந்து அவருடைய நண்பர்கள் என்ற பெயர்ல பல பேர் போயிருக்காங்க. அதுல சினிமா பிரபலங்களும் போயிருக்காங்க. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. குறிப்பாக கென்யா மற்றும் தான்சானியா இந்த இரண்டு நாடுகளுக்கும் ஜாஃபர் சாதிக் போயிட்டு வந்திருக்காரு. இந்த ஜாஃபர் சாதிக் மற்றும் அவனுடைய கூட்டாளிகள் சினிமா துறையில பல்வேறு நபர்கள் இருக்காங்க. பல பிரபலங்கள் என்ற பெயர்ல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜாஃபர் சாதிக்கோட சேர்ந்து கென்யாவுக்கு போயிட்டு வந்திருக்கானுங்க. அதோட இந்த தான்சானியாவுக்கும் போயிட்டு வந்திருக்கானுங்க. இதுல திமுகவுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத திமுக காரனே போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. திமுக காரனே போஸ்டர் அடிச்சு ஒட்டி எங்களுக்கும் போதை மருந்து கும்பலுக்கும் தொடர்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜாஃபர் சாதிக் வந்து ஆப்பிரிக்கால வந்து கென்யாவுக்கும் தான்சானியாவுக்கும் போயிட்டு வந்திருக்கான்ல, அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்லி திமுக காரனே போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்கான். ஒரு போட்டோ ஒண்ணு காட்டுறேன், இமேஜ், அதை வந்து பாருங்க, சரிங்களா? இப்போ அந்த இமேஜ் நீங்க பாக்குறீங்க. இந்த இமேஜ்ல வந்து பேனர் அடிச்சு போட்டிருக்கான் திமுக காரன். அயலக அணி, திமுகவின் அயலக அணி கென்யா மற்றும் தான்சானியா அப்படின்னு போட்டு பேனர் அடிச்சு வச்சிருக்கான். இந்த கென்யா மற்றும் தான்சானியாவுக்கு தான் ஜாஃபர் சாதிக்கும் போயிட்டு வந்திருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த அயலக அணி அப்படின்னு இருக்குல்ல, அந்த அயலக அணியோட தலைவரே யாரு அப்படின்னா ஜாஃபர் சாதிக் தான். அந்த அயலக அணி முழுவதுமாக யாருடைய பொறுப்பு? ஜாஃபர் சாதிக்கோட பொறுப்பு. ஜாஃபர் சாதிக்கு என்ன பொறுப்பு திமுகவுல வழங்கப்பட்டது?
அயலக அணி, அந்த அயலக அணி முழுவதுமாக ஜாஃபர் சாதிக்கிடம் ஒப்படைக்கப்பட்டது, திமுகவின் அயலக அணி. இப்போ தெளிவா தெரிஞ்சு போச்சு, திமுக காரனே போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டான், ஜாஃபர் சாதிக்கிற்கும் எங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது, போதை மருந்துக்கும் எங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது, திமுகவுக்கும் போதை மருந்துக்கும் தொடர்பு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஆப்பிரிக்கா நாட்டுல போயிட்டு அங்கெல்லாம் வந்து போதை மருந்து அங்கிருந்தெல்லாம் இம்போர்ட் பண்ணிருக்காங்க, இறக்குமதி பண்ணிருக்கிறாங்க. சோ ஜாஃபர் சாதிக் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு 15,000 கோடி ரூபாய் அளவிற்கான பிசினஸ் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காப்புல இந்த போதை மருந்துல மட்டும். இது வரைக்கும் up to date Jaffer Sadiq வந்து கைது செய்யப்படும் வரை ஒட்டுமொத்தமாக ஜாஃபர் சாதிக் செய்த அந்த போதை மருந்து பிசினஸ் என்பது 15,000 கோடி ரூபாய். இந்த 15,000 கோடி ரூபாய் என்பதை தற்பொழுது இந்த போதை மருந்து தடுப்பு பிரிவு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. மொத்த வேல்யூ எவ்வளோ, இது வரைக்கும் எவ்வளோ போதை மருந்தை வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கான், இங்கிருந்து அவன் ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கானா ஜாஃபர் சாதிக். அது மட்டும் இல்லாம ஜாஃபர் சாதிக்கு வந்து பல்வேறு நாடுகள்ல நெட்வொர்க் இருக்கு இல்லையா, அந்த பல்வேறு நாடுகளிலிருந்து வேற எங்கெங்கெல்லாம் வந்து கொரியர் சர்வீஸ் மூலமாகவும் அப்புறம் வந்து இந்த கப்பல்கள் மூலமாகவும் வந்து ஷிப்மெண்ட் அது மூலமாகவும் வந்து நிறைய போதை மருந்தை கடத்தி இருக்கிறான். இப்படி இந்த விசாரணையில பல்வேறு தகவல்கள் அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த திமுக காரன் வந்து இப்ப நான் சொல்றேன்ல இவங்களுக்கு வந்து தொடர்பு இருக்குன்னு, சில பேர் வந்து நம்பாம இருக்கலாம். இப்ப அவனே போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டான், சரிங்களா? அப்படியே எல்லாமே வந்து 100% மேட்ச் ஆகுது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்ட உடனேயே அடுத்த ஒரு சில தினங்களிலேயே இந்த ஜாஃபர் சாதிக்கை கட்சி பதவியிலிருந்து தூக்குறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க போதை மருந்து விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லி திமுக சில பிரச்சாரங்களை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டு அடுத்த ஒரு சில தினங்களில் ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டு திமுகவோட தொடர்பு இருக்குன்னு விஷயம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு வாரத்திற்கு பிறகு ஸ்டாலின், தயாநிதி மாறன், கனிமொழியிலிருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் திமுக உதயநிதி எல்லா குடும்பமும் உறுப்பினர் மொத்தமா சேர்ந்து ஒரு என்ன சொல்றாங்கன்னா அந்த உறுதிமொழி வாசிக்கிறாங்க. போதை மருந்து விழிப்புணர்வு உறுதிமொழி அப்படின்னு சொல்லி ஒண்ணு வாசிக்கிறாங்க. அந்த உறுதிமொழியில என்ன சொல்றாங்கன்னா, போதை மருந்தை ஒழிப்போம், போதை மருந்தை ஒழிப்பதே எங்களின் தலையாய கடமை அப்படிங்கிற மாதிரி பல்வேறு வாசகங்கள் அடங்கிய போதை மருந்துக்கு எதிரான உறுதிமொழியை அவங்க எடுக்கிறாங்க. அதை வந்து வீடியோ எடுத்து அதை எல்லா மீடியாவையும் கூப்பிட்டு அதை பப்ளிஷ் பண்றாங்க. ஏன் பண்றாங்க அப்படின்னா, ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டு விட்டான், திமுகவிற்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்குங்கிறது நியூஸ்ல மீடியால வெளியில வந்துருச்சு, மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போனது இப்ப என்ன பண்ணலாம், என்ன நாடகம் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போதை மருந்துக்கு எதிரான உறுதிமொழி அப்படின்னு சொல்லி பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இவங்களெல்லாம் வர வச்சு உறுதிமொழி வாசிட்டு இருக்காங்க திமுக தலைமை. ஏன் அப்படின்னா எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்ல அப்படிங்கறத இவங்க காட்டிக்கிறாங்க. எப்பா இங்க பாரு, நாங்கெல்லாம் வந்து போதை மருந்துக்கு எதிராக உறுதிமொழிலாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், நாங்க போய் ஜாஃபர் சாதிக் கூட தொடர்பு வச்சிருப்போமா, போதை மருந்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எப்ப பண்றீங்க இதெல்லாம் வந்து நீங்க ஜாஃபர் சாதிக்கை கைது செய்யறதுக்கு முன்னாடியே செஞ்சிருக்கணும். அப்ப மக்களுக்கு சந்தேகம் வருமா இல்லையா? இப்ப இவங்க வந்து மக்கள் கிட்ட இப்படி காட்டிக்கிறாங்க, நாங்க வந்து போதை மருந்துக்கு எதிரானவங்க அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக இந்த மாதிரி செய்யறாங்க. சோ ஜாஃபர் சாதிக்கிற்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. இந்த போதை மருந்து பிசினஸ்ல திமுகவிற்கு கமிஷன் சென்று இருக்கிறது அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அவங்க ஆளுங்களே போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. அது எப்படிடா கரெக்டா வந்து ஜாஃபர் சாதிக் எந்த நாட்டுக்கு போயிட்டு வந்தானோ அந்த நாட்டுல வந்து திமுகவினுடைய அயலக அணி கென்யா மற்றும் தான்சானியா அப்படின்னு போட்டு வச்சிருக்கீங்க. கென்யாவிலும் தான்சானியாவிலும் திமுகவோட அயலக அணி உறுப்பினர்கள் இருக்காங்களாம். அப்ப எந்த அளவிற்கு வந்து அந்த ஜாஃபர் சாதிக்கோடு மிகவும் நெருக்கமாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆக மொத்தம் இந்த ஜாஃபர் சாதிக்கோட போதை மருந்து நெட்வொர்க் மூலமாக வந்த அந்த பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் என்பது திமுகவிற்கும் கமிஷன் போயிருக்கிறது, திமுகவுக்கும் போயிருக்கு. அதுக்கப்புறம் சினிமா துறையில இருக்கக்கூடிய பல்வேறு சினிமா பிரபலங்களுக்கும் போயிருக்கிறது. நிறைய படம் எடுத்திருக்காங்க. பொதுவா வந்து கருப்பு பணத்தை வெள்ளையாக்கணும் அப்படின்னா அதற்கு எல்லா அரசியல்வாதிகளும் கருப்பு பணம் வச்சிருக்கக்கூடிய அந்த கருப்பு பண முதலைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லோருமே தேர்ந்தெடுக்கிற ஒரே டிபார்ட்மெண்ட் சினிமா டிபார்ட்மெண்ட் தான். ஏன்னா இந்த சினிமா துறையில மட்டும்தான் கருப்பு பணத்தை வெள்ளையாக்க முடியும் மிகவும் எளிதாக. படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் எடுக்கக்கூடிய அந்த வேலை வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ ப்ரொடக்ஷன், அதற்கு பிறகு ப்ரொடக்ஷன், அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பிரிவா இருக்கும். ப்ரீ ப்ரொடக்ஷன் அப்படின்னா கதை வந்து எழுதுறது, திரைக்கதை எழுதுறது, அதுக்கு பிறகு அந்த திரைப்படம் எடுப்பதற்கான முன்னோட்டமாக சில வேலைகள் எல்லாம் செய்வாங்க. முன்பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு சில வேலைகள் இருக்கும். எங்கெங்கெல்லாம் போய் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லொகேஷன் ஸ்கிரிப்ட்னு ஒன்று எழுதுவாங்க, நார்மல் ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க, அதுக்கப்புறம் லொகேஷன் ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க. இந்த மாதிரியான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்னு ஒன்று இருக்கும், அதுக்கும் வந்து செலவு பண்ணணும். அடுத்ததாக ப்ரொடக்ஷன் இருக்கும், நேரடியாக ஷூட்டிங் ஒர்க். அந்த ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மூணாவதா போஸ்ட் ப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் டப்பிங்கு, எடிட்டிங்கு, கட்டிங்கு, மிக்சிங்கு அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட வேலை இருக்கும். இதெல்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன். இந்த மாதிரி அனைத்து வேலைகளுக்குமே இந்த சினிமா தயாரிப்பாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா பணத்தை வந்து கேஷா தான் கொடுப்பாங்க, அக்கௌண்ட்ல போடவே மாட்டாங்க. நீங்க வேணா சினிமா துறையில போயிட்டு ஏதாவது ஒரு வேலை செய்யுங்க, நீங்க ஏதாவது ஒரு சின்ன வேலை, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டா போங்க, இல்ல வந்து ஒரு ஓரளவுக்கு வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா உள்ள போங்க, இல்ல டெக்னீஷியனா உள்ள போய் வேலை பாருங்க, இல்ல சினிமா துறை சம்பந்தப்பட்ட எந்த வேலை நீங்கள் செய்தாலும் அந்த சினிமா துறையில இருக்கிறவங்க உங்களுக்கு அக்கவுண்ட்ல பணம் போடவே மாட்டாங்க. 99% சினிமா தயாரிப்பாளர்கள் அவங்க எடுக்கக்கூடிய படங்களுக்கு அந்த படத்துல வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளமாக கேஷா தான் கொடுப்பாங்க. இதை தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ ஆக மொத்தம் இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சினிமா துறை என்பது கருப்பு பணத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு துறை. அரசியல்வாதிகள் அவங்களுடைய கருப்பு பணத்தை சினிமா துறைக்குன்னு சில பைனான்சியர் இருப்பாங்க, அந்த பைனான்சியர் கிட்ட போயிட்டு கொடுத்துருவாங்க. எப்பா இந்தாப்பா என் கருப்பு பணம், இது எல்லாத்தையும் நீ வச்சுக்க, சினிமாவுக்கு ஃபைனான்ஸ் பண்ணி அதுல வர்ற வட்டியை வந்து நீ எடுத்துக்க, அந்த அசலை வந்து எனக்கு ஒயிட் மணியா மாத்தி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய கருப்பு பணத்தை எடுத்துட்டு போயிட்டு சினிமா பைனான்சியர் கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த பைனான்சியர்கள் என்ன பண்ணுவாங்க, ப்ரொடியூசருக்கு பணமா கொடுப்பாங்க. இப்போ இந்த சினிமா துறையில வந்து பாத்தீங்கன்னா ஏன் அதிகமா கேஷ் கொடுக்குறாங்கன்னா, அக்கௌண்ட்ல பணம் எடுக்கும் பொழுது ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் லிமிட்டு பணம் எடுக்கணும், ஒரு மாசத்துக்கு இவ்வளவுதான், ஒரு வருஷத்துக்கு இவ்வளவுதான் சொல்லிட்டு அக்கௌண்ட் மூலமா வந்து நீங்க மணி டிரான்ஸ்பர் பண்ணாலோ இல்ல அக்கௌண்ட்ல பணம் எடுத்தாலோ உங்களுக்கு வந்து லிமிட் உண்டு. ஆனா கேஷை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லிமிட் கிடையாது. ஸோ இப்ப திடீர்னு வந்து ஒரு 1000 ஜூனியர் ஆர்டிஸ்ட், 1000 ஆர்டிஸ்டை வச்சு படம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அத்தனை பேருக்கும் அன்னைக்கு சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னா அன்னைய நாளுக்கு அவங்க அக்கௌண்ட்ல போயிட்டு பணம் வந்து வித்ட்ரா பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஏடிஎம் கார்டுல வந்து 30,000க்கு மேல பணம் எடுக்க முடியாது. ஸோ நிறைய லிமிட் இருக்கு. கரண்ட் அக்கௌண்ட்டுக்கும் நிறைய லிமிட் இருக்கு. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு எந்த லிமிட்டும் கிடையாது, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு மட்டும்தான் கட்டுப்பாடுகள் அப்படின்னு கிடையவே கிடையாது. ஸோ ஆன்லைன் மூலமாக பணம் அனுப்புறதுக்கும் சரி, நீங்க ஏடிஎம் வழியாக பணம் எடுப்பதற்கும் சரி, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனால சினிமா தயாரிப்பாளர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பைனான்சியர் கிட்ட போயிட்டு எனக்கு இன்னைக்கு 10 கோடி வேணும் அப்படின்னா உடனடியா 10 கோடி ரூபாய் கேஷா வச்சிருக்கக்கூடிய பைனான்சியர் இருக்காங்க. அன்புச்செழியன் மாதிரி நிறைய பைனான்சியர் இருக்காங்க. அன்புச்செழியன் வந்து கொஞ்சம் பிரபலமானவர், அவ்வளவுதான். இப்போ இன்னைக்கு வந்து 10 கோடி வேணும், நாளைக்கு ஒரு 10 கோடி வேணும். ஏன்னா இப்ப ஷூட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா கேரவன் வாடகை, கேமரா வாடகை, அந்த ஆர்டிஸ்ட் நடிகர்களுக்கான சாப்பாடுல இருந்து ஒரு நாளைக்கே பல லட்சம் செலவாகும். ஸோ அத்தனையும் வந்து அக்கௌண்ட் மூலமா இவங்களால டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிறதுனால இந்த மாதிரியான பைனான்சியர் கிட்ட போயிட்டு கேஷா வாங்குவாங்க. 50 கோடி 100 கோடி கூட கேஷா கொடுப்பதற்கு அந்த பைனான்சியர்கள் வந்து தயாரா இருப்பாங்க. அதனாலதான் பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த தடை இல்லாம கண்டினியூஸா வந்து ஷூட்டிங் போயிட்டே இருக்கணும். ஒரு நாள் வந்து ஷூட்டிங் லேட் ஆகுது, அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து லேட் ஆகுது அப்படின்னா அங்க வந்து பல லட்சங்கள் தயாரிப்பாளருக்கு இழப்பு வரும். அந்த ஒரு நாள், இப்ப ஒரு நாள்ல வந்து ஷூட்டிங்ல நீங்க சொல்ற மாதிரி பேங்க் அக்கௌண்ட்ல போயிட்டு பணம் எடுத்து வித்ட்ரா பண்ணி தான் வந்து அன்னைக்கான அமௌண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல சில பிரச்சனைகள் வருது. ஒரு 2 நாள் ஷூட்டிங் கட் ஆகுதுன்னா என்ன பண்ணுவாங்க, கேமரா வாடகை இருக்கு, அது வந்து பல லட்சங்கள் வரும். ஸோ அந்த வாடகையிலேருந்து கேரவன்ல இருந்து பல்வேறு செலவுகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான செலவுகளை வந்து ஈடுகட்ட முடியாம தான் தயாரிப்பாளர்கள் பைனான்சியர் கிட்ட போயிட்டு கேஷா வாங்குறாங்க. ஸோ இதை வந்து சரியா முறைப்படுத்தினாங்க சினிமா துறையில வந்து இந்த சம்பளம் கொடுக்கறது இதெல்லாம் வந்து சரியா முறைப்படுத்தினாங்க அப்படின்னா கருப்பு பணத்தை வந்து தவிர்க்க முடியும். அதுக்கு கவர்மெண்ட் தான் நடவடிக்கை எடுக்கணும். சினிமா துறையை சேர்ந்த தயாரிப்பாளர்களை அழைச்சி அவங்களோட மீட்டிங்லாம் போட்டு இந்த மாதிரி கேஷாலாம் கொடுக்காதீங்க, எதா இருந்தாலும் அக்கௌண்ட்ல கொடுங்க அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி சில விஷயங்களை கவர்மெண்ட் செய்யணும். இல்லையா சினிமா துறையை மொத்தமாவே இழுத்து மூடிடுங்க. சினிமா துறை வந்து நம்ம நாட்டுக்கு தேவையே இல்லை. இந்த சினிமா துறையால எந்த புண்ணியமும் இல்லை. சரி விடுங்க, இப்ப நம்ம இந்த கதைக்கு வந்துருவோம். இப்போ இந்த மாதிரி சினிமா துறையில அதிகமாக பணம் கேஷா தேவைப்படுறதுனால கருப்பு பணத்தை ஈஸியா வந்து கேஷா அதாவது ஒயிட்டா மாத்துறதுக்கு இதை யூஸ் பண்ணிருக்கிறாரு இந்த ஜாஃபர் சாதிக். அவருடைய போதை மருந்து மூலமாக வரக்கூடிய அந்த ஹவாலா பணம் இருக்கு இல்லையா, அந்த ஹவாலா அப்படிங்கிறது அதுவும் கிட்டத்தட்ட கருப்பு பணம் தான். வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்குள்ள வரக்கூடிய ஒரு கருப்பு பணம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ஹவாலா பணம் தொடர்பா நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாதிரி போதை மருந்து வித்து வரக்கூடிய பணம் கேஷா வர்றது, அதுக்கப்புறம் ஹவாலா மூலமாக கேஷா வரக்கூடிய பணம் அனைத்தையுமே வந்து சினிமாவுல இன்வெஸ்ட் பண்ணி அதை வந்து ஒயிட்டா மாத்துவாங்க. இந்த மாதிரி கேஷா ஏங்க வருது, போதைப் பொருளோ இல்ல ஹவாலாவோ ஏன் கேஷா வருதுன்னா அக்கௌண்ட் மூலமா வருது அப்படின்னா அது கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிடும். ஸோ எத்தனை கோடி போகுது, எத்தனை கோடி உள்ள போகுது, எத்தனை கோடி வெளியே வருது அப்படிங்கிறது கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிடும். ஸோ சினிமா துறையை சேர்ந்தவங்களும் அதுக்கு தான் பயப்படுறாங்க. இப்போ ஒரு நடிகருக்கு வந்து 50 கோடி சம்பளம்னு வெளியில சொல்லிட்டு அவருக்கு 50 கோடி ரூபா அக்கௌண்ட்ல போட்டு விட்டுட்டு 50 கோடி ரூபா கருப்பு பணமா கேஷா கையில கொடுப்பாங்க. ஆக மொத்தம் 100 கோடி ரூபா கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஆனா வெளியில சொல்லும் போது சம்பளம் 50 கோடின்றாங்க. 100 கோடி சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு 100 கோடியை வந்து அக்கௌண்ட்ல போட சொல்லிட்டு 100 கோடியை வந்து கேஷா கொடுப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் தில்லாலங்கடி வேலைகளை சினிமா துறையை சேர்ந்தவர்கள் அதிகமாக செய்வார்கள். அதனாலதான் அவங்களும் வந்து அதிகமா இந்த மாதிரி கேஷ் பயன்பாட்டையே வந்து யூஸ் பண்றாங்க. கேஷ் மூலமாவே எல்லா டிரான்சாக்சனும் பண்ணிக்கிறாங்க. ஆக மொத்தம் பதிவோட இறுதியில என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்தியாவினுடைய இந்த போதை மருந்து தடுப்பு பிரிவு கென்யாவிற்கும் தான்சானியாவிற்கும் சென்றுள்ளது. அங்க இந்த ஜாஃபர் சாதிக் ஏன் போனா, அங்க யார் யாரை மீட் பண்ணா, அவங்கெல்லாம் யார் யாரு, அவங்களாம் என்ன பிசினஸ் பண்றாங்க, அந்த போதை மருந்து பயன்பாடு அங்க அதிகமா இருக்கு இல்லையா, அங்க இருந்து எப்படி போதை மருந்தை வந்து இங்க இந்தியாக்குள்ள கொண்டு வந்தா, இந்த மாதிரி பல்வேறு கட்ட விசாரணைகளுக்காக இந்த போதை மருந்து தடுப்பு பிரிவு ஆப்பிரிக்காவிற்கு சென்றிருக்கிறது, ஆப்பிரிக்கா கண்டத்திற்கு சென்றிருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்து விசாரணை சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. விரைவில் திமுகவும் இதில் சிக்கும், திமுகவோட தலைமை புள்ளிகளும் சிக்குவாங்க. சினிமா பிரபலங்களும், நீங்க வந்து யாரெல்லாம் பெரிய ஸ்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அந்த சினிமா பிரபலங்களும் இந்த போதை மருந்து வழக்குல சிக்குவாங்க. அனைத்தையுமே நீங்க பொறுத்திருந்து பார்க்க போறீங்க. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.